ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை பண்ண வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சக்கீரை எடுத்திருக்கேங்க. புளிச்சக்கீரை வந்து நிறையா இருந்துச்சு. போன வாரம் தாங்க எடுத்தேன். இந்த வாரமும் வந்து அறுவடைக்கு ரெடியாக இருந்துச்சு இந்த புளிச்சக்கீரை. மூணு செடி வச்சுருக்கேன். அந்த மூணு செடிலையும் பார்த்தா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து புளிச்சக்கீரை வந்து நம்ம சமையலுக்கு எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக வந்துடுதுங்க. இங்க பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த உடனே இந்த கீரையை பறித்து கொண்டாந்து நம்ம கடையல் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோவா புளிக்காதுங்க. இது வந்து நாட்டு புளிச்சைங்க இது. அடுத்து வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் எடுத்தேன். அவ்வளோ பச்சை மிளகாய் ஏற்கனவே எடுத்தது இருக்குது. ஒரு ரெண்டே ரெண்டு சகப்பு வெண்டை இருந்துச்சு. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி என்னமோ தெரியலை, வெயிலுக்கு வந்து கிழங்கே வைக்கலை. ஆனால் வெள்ளை முள்ளங்கி வந்து கிழங்கு வைக்கிற மாதிரி வந்து இந்த சிகப்பு முள்ளங்கி வந்து வரமாட்டேங்குதுங்க. சரி, இது வந்து கீரை வந்து நம்ம ச பொரியலுக்கு பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கீரை எடுத்திருக்கேங்க. அந்த கீரை கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்கு பிறகு பார்த்தா இது வந்து கொஞ்சம் புதினா எடுத்தேங்க. அப்புறம் எங்கள் வீட்டு முன்னாடி த தரை தோட்டத்தில் வந்து ஒரு வாழைத்தாறு போட்டிருந்துச்சுங்க. அதாவது ரஸ்தாளி அந்த வந்து சரி பூ வந்து நம்ம வடைக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு எல்லாமே கீரை கலந்துருக்குங்க. பருப்பு கீரை, குப்பைக்கீரை, தண்டுங்கீரை, மணத்தக்காளி கீரை, இது எல்லா கீரையும் போட்டு ஒரு அவியல் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அந்த பருப்பு கீரை, அந்த முள்ளங்கி கீரை இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே சேர்ந்து போட்டு ஒரு அவியல் பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க. நான் வந்து அடிக்கடி அவியல் பண்ணி தாங்க சாப்பிடுவேன். கூட்டு செஞ்சு சாப்பிட்றதோட அவியல் பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க அந்த கீரையெல்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.